Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டிருக்கின்றதே என்று மனம் தளராதே. நான் உனக்கு பல முறை கூறியிருக்கிறேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு மிக பெரிய பிரச்சனையாக கூட இருக்கலாம். என் குழந்தையே, நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் அனைத்தும் இருக்கின்றன. உனக்குள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியங்கள் நிச்சயம் கைகூடும். என் பிள்ளையே, நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இதுவே உனக்கு நிரந்தரம் என்று நீ நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், அதற்கேற்ற நிலைகளும் மாறும். என் குழந்தையே, உன்னுடைய நேர்மையான குணமும் அதிலிருந்து வரும் உன்னுடைய உழைப்பும் என்றும் வீண் போகாது. இனி வருகின்ற காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பானதாகத்தான் இருக்கும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்வில் உனக்கான லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் வேண்டும். என் பிள்ளையே, நீ எல்லா செல்வங்களையும் பெற்று நல்ல பெயருடனும் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். எதற்கும் கலங்காதே, நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம். நீ என் அன்பு பிள்ளை, உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த அப்பா துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு, உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். Om Sai Ram.